ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தியை வந்து புவனேஸ்வரி கூப்பிடவும் பசுபதிக்கு ஒன்றுமே புரிய மாட்டுக்கு. என்ன புவனா நடந்துச்சுது, எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது, கார்த்தி எப்படி உயிரோட வந்தான் அப்படின்னு சொல்லும் போது உடனே புவனேஸ்வரி வந்து நடந்த கதையை சொல்கிறாங்க. அன்னைக்கு ராத்திரி போல் கார்த்தி வர்றதுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சுல, அதுக்கப்புறமா கார்த்தியை தேடி நான் பண்ண வீட்டுக்கு போனேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க ஃப்ளாஷ்பேக்காக கதையை காட்டுறாங்க. அப்போ கார்த்தி அடிபட்டு கிடக்கவும் இதை பார்த்துட்டு புவனேஸ்வரி அதிர்ச்சி அடைகிறாங்க. தண்ணியை தெளித்து அவங்க வந்து எழுப்புறாங்க. டேய் என்னடா ஆச்சு உனக்கு அப்படின்னு சொல்லும் போது உடனே வந்து கார்த்தி வந்து நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. என்னை ஃபஸ்ட்டு வந்து ஜானகி அடித்தாங்க தலையில், அதுக்கப்புறம் மகாலிங்கம் வந்ததுமே என்னை காப்பாற்ற சொல்லி நான் அவர்கிட்ட கெஞ்சி கேட்டேன். ஆனால் மகாலிங்கம் என்னை காப்பாற்றவே இல்லை, அதுக்கு பதில் என்னை இந்த மாதிரிக்கு பண்ணிட்டார் அப்படிங்கவும் இது கெட்டதுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. சரி கொஞ்சம் இரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு நான் டாக்டருக்கு போய் நான் ஃபோன் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா புவனேஸ்வரி வந்து ஃபோன் பண்ணுறதுக்காக வராங்க. அப்போ கேட்டு திறக்கிற சத்தம் கேட்குது. உடனே யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஜானகியும் மாயாவும் திரும்பவும் வராங்க. இதை பார்த்ததுமே புவனேஸ்வரிக்கு ஒன்றும் புரியல. உடனே கார்த்திகிட்ட போய் சொல்கிறாங்க, இங்கே பாரு கார்த்தி, அந்த ரகுராம் குடும்பத்தை பழி வாங்குறதுக்கு நம்மளுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அந்த ஜானகியும் மாயாவும் திரும்பவும் இங்கே வராங்க. அதனால நீ வந்து உன்னுடைய கதை முடிஞ்சு போன மாதிரிக்கு நீ வந்து படுத்துரு, சொல்கிறத கேளு, தயவு செய்து இது பண்ணுடா அப்படிங்கும்போது அத்தை என்னால் முடியல அத்தை, என்னை வந்து கூட்டிகிட்டு போங்க அத்தை அப்படின்னு சொல்லும் போது கார்த்தி அவங்கள பழி வாங்குறதுக்கு நம்மளுக்கு கிடைச்ச ஒரே சான்ஸு, இதை நம்ம விட்டுறக்கூடாதுடா, அத்தைக்காக இது பண்ணு அப்படிங்கும்போது உடனே கார்த்தி சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்தோம்னா அப்படியே தூங்குன மாதிரி கிடக்குறாங்க. புவனேஸ்வரி வந்து அப்படி ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்கும்போது மாயாவும் ஜானகியும் வந்து அவங்க கார்த்தியோட ஃபோனை எடுக்கிறதுக்காக வரும்போது அப்போ வந்து மாயா வந்து பார்க்குறாங்க, அத்தை அவனுடைய கதை முடிஞ்சு போச்சு பெரியமா அப்படிங்கவும் இது கெட்டதுமே ஜானகி அதிர்ச்சி அடைகிறாங்க. அதுக்கப்புறம் தான் கார்த்தி இந்த மாதிரிலாம் எல்லாமே பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அவங்க ரெண்டு பேரும் போனதுக்கப்புறமா புவனேஸ்வரி வந்து கார்த்தியை காப்பாற்றிருந்தாங்க. காப்பாற்றுனது மட்டும் இல்லாமல் அவங்கள மேற்கே வேற ஒரு ஆளை வந்து அந்த இடத்துல கொண்டு வச்சிருந்தாங்க. இதுதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லவும் இதை கெட்டதுமே பசுபதி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னம்மா அன்னைக்கு நைட்டு இவ்வளோ தூரம் நடந்திருக்குது, ஆனால் எதுவுமே நீ என்கிட்ட சொல்லவே இல்லை அப்படிங்கும்போது, இல்லைண்ணே நான் வந்து இந்த கதையை சொல்லக்கூடாதுன்னு சொன்னது காரணம் வந்து எல்லாமே வந்து நேச்சுரலாக நடக்கணும், நான் மட்டும் உங்ககிட்ட சொல்லியிருந்தோம்னா கண்டிப்பாக வந்து நீ சொதப்பியிருப்ப, அதனால தான் அந்த ரகுராம் குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக நானும் கார்த்தி சேர்ந்து இந்த மாதிரிலாம் பண்ணணும். ஆனால் மகாலிங்கம் நீ பெரிய தப்பு பண்ணிட்ட, நீ என்ன பண்ணியிருந்தாலும் சரிதான், நீ வந்து கார்த்தியை காப்பாற்றிருக்கணுமே தவிர நீ இந்த மாதிரிக்கு செய்திருக்க கூடாது அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே பசுபதி வந்து மகாலிங்கத்தை அடிக்கிறதுக்காக போகும்போது அப்போ புவனேஸ்வரி வந்து தடுக்கிறாங்க. மகாலிங்கமும் பசுபதியோட காலில் விழுந்து ஐயா என்னை விட்டுருங்க ஐயா, நான் ஏதோ தப்பு பண்ணிட்டேன் அப்படிங்கும்போது உடனே வந்து புவனேஸ்வரி சொல்றாங்க, மகாலிங்கம் நீங்க ரகுராம் குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக தானே கார்த்தி இந்த மாதிரிலாம் பண்ணினீங்கன்னு எனக்கு தெரியும், ஆனாலும் நீங்க செஞ்சது தப்பு தான், சரி ஆனாலும் நான் மன்னிச்சு விட்டுறது அப்படிங்கும்போது அம்மா நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்டு நடக்கிறோம்மா, இன்னும் இந்த மாதிரி நான் தப்பு பண்ண மாட்டோமா அப்படிங்கிறாங்க. சரி இப்போ நம்ம அடுத்ததான் என்ன பண்ண போறோம் அப்படின்னு வந்து அவங்க புவனேஸ்வரிட்ட வந்து அவங்க பசுபதி கேட்கும் போது கார்த்தி வந்து கதை முடிஞ்சது முடிஞ்சதாவே இருக்கட்டும், கார்த்தி நீ கொஞ்ச நாளைக்கு நீ வெளியவே வரக்கூடாது, வீட்டுக்குள்ளே தான் இருக்கணும், இதை வச்சுதான் ரகுராம் குடும்பத்தை நம்ம நினைச்ச மாதிரிக்கு ஆட்டி படைக்க முடியும் அப்படிங்கிறாங்க.
உடனே சரிம்மா நீ சொன்னதெல்லாம் கரெக்டு தான், நீ என்ன நினைக்கிறியோ அதை செஞ்சிரு அப்படிங்கிறாங்க. அடுத்தவங்க பார்த்தோம்னா ஜானகி தான் காட்டுறாங்க. அப்போ அவங்க அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அப்போ மாயா வந்து சமாதானப்படுத்தவும் அப்போ ஜானகி சொல்கிறாங்க, நான் சொல்கிறது கேளு மாயா, நான் போய் சரணடைஞ்சிருந்தேன், அப்போ வந்து கதிரை வந்து விட்டுருவாங்க, நான் சொல்கிறது கேளு அப்படிங்கும்போது பெரியம்மா நீங்கள் அவசரப்படாதீங்க, கொஞ்சம் அமைதியாக இருங்க. நீங்கள் ஒன்று கவனிச்சிங்களா, கார்த்தி இந்த இடத்துல வந்து கதிரோட பரிசு எப்படி கிடச்சிது, அதை பற்றி ஏதாவது யோசனை பண்ணினீங்களான்னு கேட்கும்போது இதை கேட்டதுமே மாயா அப்படி சொன்னதுமே ஜானகிக்கு புரியாமல் முழிச்சிட்டு இருக்கிறாங்க. ஆமாம் மாயா, நீ சொல்கிறது கூட கரெக்டு தான், கதிரோட பரிசு எப்படி வந்துச்சுன்னே தெரியல அப்படிங்கிறாங்க. அடுத்தவங்க பார்த்தோம்னா பத்மாவையும் பார்வதி தான் காட்டுறாங்க. அப்போ அவங்க ரெண்டு பேரும் பேசுகிறாங்க. அன்னைக்கு கார்த்தி காணாமல் போன அன்னைக்கு அண்ணியும் மாயா வந்தோன்னா வெளியே எங்கேயோ போயிட்டு வந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் கதிர் வந்து வீட்டில் தான் இருந்தான். சொல்ல போனாக்கி நான் கதிர் தூங்கிட்டு இருந்ததை நானே பார்த்தேன். அப்படி இருக்கும்போது கதிர் அந்த தப்பு பண்ணினதுக்கு சான்ஸே கிடையாது. ஆனால் கார்த்தியோட நிலைமைக்கு யார் காரணம்னு தெரியலையே, ரொம்ப குழப்பமாக தான் இருக்கு அப்படின்னு பத்மாவும் பார்வதியும் பேசிட்டு இருக்கிறாங்க. அடுத்தவங்க பார்த்தோம்னா கதிரை தான் காட்டுறாங்க. கதிர் வந்து ரொம்பவே சோகத்தோடு இருக்கும்போது அப்போ குரு வந்து கதிரோட இருக்கிற இடத்துக்கு அந்த லாக்கப்பை திறந்து வராங்க. உடனே கதிர் கேட்குறாங்க, என்ன அடிக்க போறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நீங்கள் என்ன அடித்தாலும் நான் சொல்ல போகிறது இதுதான், கார்த்தியோட நிலைமைக்கு நான் காரணமே கிடையாது அப்படிங்கவும் இப்போ குரு சொல்கிறாங்க, நான் சொல்கிறது கேள கதிர், நீ உண்மை சொல்லிட்டேன்னா உனக்கு குறைஞ்சபட்ச தண்டனை கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ரகுராம் அப்பாவோட குடும்பத்தோட எனக்கு ரொம்பவே வந்து ஒரு நல்ல ஒரு இது அபிப்பிராயம் இருக்குது, அதனால அவருடைய கௌரவத்தை நீ கெடுத்துறாத, நீ உண்மையை சொல்லு அப்படிங்கும்போது நான் உண்மையை தான் சொல்கிறேன், கார்த்திக்கும் எனக்கும் வந்து கோவம் இருந்தது எனக்கு உண்மைதான், ஆனால் வந்து கார்த்தியோட இந்த நிலைமைக்கு நான் காரணம் கிடையாது, நான் சொல்கிறத நம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அடுத்து பார்த்தோம்னா வந்து லாயரோட அவங்க மாயா வந்து வாராங்க. வந்ததுமே ஜாமீனில் விடுறதுக்காக சொல்லும் போது உடனே வந்து குரு சொல்கிறாங்க, அப்படிலாம் விட முடியாது, அதனால வந்து நீங்கள் வந்து கோர்ட்டில் தான் பார்த்துக்கிடணும் அப்படிங்கிறாங்க. இப்படி இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போதே மாயா பார்த்தோம்னா நேராக வந்து அவங்க கதிர்கிட்ட வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. கதிர், உன்னோட பர்ஸு வந்து எப்படி அந்த இடத்துல வந்துச்சுது, உன்னுடைய பர்ஸு காணாமல் போச்சுன்னு என்கிட்ட சொன்னானா, ஆனால் எப்போ காணாமல் போச்சுன்னு உனக்கு ஞாபகம் இருக்கா அப்படிங்கும்போது உடனே கதிர் வந்து யோசனை பண்ணுறாங்க. ஆமாம் மாயா, கார்த்தியை நான் அன்னைக்கு போட்டு அடிச்சோம்ல, அன்னைக்கு தான் என்னுடைய பர்ஸ் வந்து காணாமல் போச்சுது அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே மாயா சொல்கிறாங்க, உன்னையும் தனத்தையும் பிரிக்கிறதுக்காக தான் அந்த பர்ஸை வந்து யாரும் அந்த இடத்துல போட்டிருக்கிறாங்க, ஆனால் யார் போட்டாங்கன்னு தெரியல, உங்க ரெண்டு பேரையும் பிரிக்கிறதுனால அவங்களுக்கு என்ன கிடைக்க போகுதுன்னு தெரியல, அது யார் பண்ணாங்கன்னு மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா நம்ம உண்மையை கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே வந்து கதிர் வந்து ரொம்பவே குழப்பமடைகிறாங்க. என்ன சொல்ற மாயா, சொல்ல போனாக்கி என்னையும் தனத்தையும் வந்து பிரிக்கிறதுக்கு ஒரே காரணமா இருந்தது அந்த கார்த்தி தான், கார்த்தியே இந்த மாதிரிக்கு பண்ணிட்டான், அதுக்கப்புறமா வந்து வேற யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லும் போது உடனே வந்து மாயா சொல்றாங்க, வேற யாரு, அந்த புவனேஸ்வரியா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்டத்தட்ட அவங்க வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த மாதிரி தான் இந்த கதையை எடுத்துட்டு போறாங்க. புவனேஸ்வரி தான் இந்த மாதிரிக்கு பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிட்டத்தட்ட வந்து மாயா கண்டுபிடிச்சிருந்தாங்க. ஆனா கார்த்தி உயிரோட தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எப்படி கண்டுபிடிக்க போறாங்கன்னு தெரியல. அடுத்து பார்த்தோம்னா பஞ்சாயத்தை கூட்டுறாங்க. பஞ்சாயத்தை கூப்பிட்டு ரகுராம் குடும்பத்தையும் வந்து அசிங்கப்படுத்துறதுக்காக ஊர்க்காரங்க வந்து கூப்பிட்டுட்டு வராங்க. இந்த மாதிரி தான் இந்த கதையை எடுத்துட்டு